மரபுச்சொல். மரபுச்சொல் என்பது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய அல்லது வழக்கத்தில் கொண்டு வந்த சொற்களாகும். ஆட்டு டேஷ் கூட்டம், மந்தை, குழு, சாரை. விடை மந்தை, ஆட்டு மந்தை. குயில் டேஷ் அகவும், கூவும், கொஞ்சும், கரையும். விடை கூவும், குயில் கூவும். சவுக்கு டேஷ் தோப்பு, தோட்டம், காடு, சோலை. விடை தோப்பு, சவுக்கு தோப்பு. தோசை டேஷ் சமை, அவி, சுடு, தீட்டு. விடை சுடு, தோசை சுடு. தாழை டேஷ் இலை, தாள், ஓலை, மடல். விடை மடல், தாழை மடல். இலை டேஷ் ஒடி, பறி, வெட்டு, உடை. விடை பறி, இலைப்பறி. ஓவியம் டேஷ் எழுது, புனை, முடை, இயற்று.
விடை புனை, ஓவியம் புனை. மிளகாய் டேஷ். விதை, முத்து, மணி, கொட்டை. விடை விதை, மிளகாய் விதை. பலா டேஷ். கச்சல், பிஞ்சு, மூசு, வடு. விடை மூசு, பலா மூசு. ஆண் கோழி டேஷ். அளவன், சேவல், கடுவன், கலை. இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். விளக்கு டேஷ். ஏற்று, எழுப்பு, மூட்டு, முடை. விடை ஏற்று, விளக்கு ஏற்று. தென்னை டேஷ். கொத்து, குவியல், மஞ்சரி, குலை. விடை குலை, தென்னை குலை. வீரர் டேஷ். கூட்டம், படை, குழு, நிறை. ஆன்சர் தெரிஞ்சால் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வெயில் டேஷ். காய்ந்தது, மலர்ந்தது, பொழிந்தது, புலர்ந்தது. விடை காய்ந்தது, வெயில் காய்ந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள்.